அமெரிக்காவின் பல நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் not my president's day என்ற போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அவரது ஆலோசகர் எலான் மஸ்க் ஆகியோரின் கொள்கைகளுக்கு எதிரான பொதுமக்களின் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றன. போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்ற கொள்கைகள், ப்ராஜெக்ட் 2025 என்ற அரசு திட்டம் மற்றும் எலான் மஸ்க் தலைமையிலான டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி மூலம் அரசு துறைகளின் சுருக்கம் போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இவை சமூகத்தின் பல்வேறு துறைகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நம்புகின்றனர். சில நகரங்களில் 50 50 1 இயக்கம் போன்ற அமைப்புகள் இந்த போராட்டங்களை ஒருங்கிணைத்தன. இந்த இயக்கம் 50 மாநிலங்களில் ஒரே நாளில் 50 போராட்டங்களை நடத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. போராட்டக்காரர்கள் ஜனநாயகம் மக்களுக்கே மற்றும் நாங்கள் அரசின் அடிமைகள் அல்ல போன்ற முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். எனினும் பிளாக் லிவ்ஸ் மேட்டர் இயக்கத்தின் நிர்வாக இயக்குனர் மார்க் ஃபிஷர் இந்த போராட்டங்களை நடிப்பு மற்றும் கல்ட் போன்றவை என்று விமர்சித்துள்ளார். அவர் இந்த போராட்டங்கள் ஜனநாயக கட்சியின் அரசியல் தீர்வுகளின் பற்றாக்குறையை வெளிப்படுத்துகின்றன என்றும் மக்கள் இவற்றால் சோர்வடைந்துள்ளனர் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் ஆஸ்டின், டெக்சாஸ் நகரத்தில் ஹட் கிரீக் பர்கர் கம்பெனி என்ற உணவக நிறுவனம் குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்ற 8 பணியாளர்களை பணி நீக்கம் செய்தது. இது குடியேற்ற கொள்கைகளின் தாக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வாகும்.